வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி எட்டாம் தேதியிலேருந்து மூணாம் தேதி வரை எப்படி இருக்க போதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர ராசி, ஒரு விருச்சிக லக்னம் வச்சுங்களேன். நீங்கள் மகர ராசிக்கான பலன்களை பார்க்குற விருச்சிக லக்னத்துக்கான விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்க தான் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். மற்றபடி என்னங்க, ஃபஸ்ட்டு வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ ஸோ அதை வந்து மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். தனுசு ராசி. ஸோ தனுசு ராசிக்கு வந்து உங்களது ராசி அதிபதி குரு. குரு வந்து ஏழில் இருக்கும், சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதில் வந்து தாயாரோட உடல்நலம், ஏன்னா வந்து மூணில் வந்து குருடைய ராகுடைய சாரத்தில் போகும்போது அம்மாவுக்கு வந்து சின்னதாக செலவழிக்கிறது, அம்மாவுக்கு உங்களுக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய இரண்டு மற்றும் மூன்றாம் அதிபதி சனி வந்து நாலில் இருக்கும்போது சொத்துக்கள் விற்பனையினால் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. பட் இருந்தாலும் அது வக்கரமாக இருக்கும்போது சில நேரங்களும் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அது வந்து பார்த்துருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்க்கும்போது உங்களது ஐந்தாம் அதிபதியான செவ்வாய். ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் இப்போ வந்து உங்களுக்கு பத்தில் இருக்கும்பொழுது தொழில் ரீதியான விஷயங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி குழந்தைகள், ஸோ குழந்தைகளும் வந்து கொஞ்சம் வந்து நமக்கு ஒரு டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ கொடுப்பாங்க, அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வந்து இந்த டைமில் வந்து அதீதமாக ஒரு பேராசைப்பட்டு ஒன்றத்தை இன்வெஸ்ட் பண்ணுறதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கிங்க. ஆறாம் அதிபதியான சுக்கிரன் ஏழில் இருக்கும்பொழுது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அது ரொம்ப சிறப்பு. அது வந்து ரொம்ப நல்ல ஏற்றத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து ஒரு தேவையில்லாத ஒரு வாக்குவாதங்களையும் கொஞ்சம் வந்து டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியனாக வர்றதுக்கான வாய்ப்புகளும் அந்த மாதிரி கொஞ்சம் அலர்ட்டாக இருந்து விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏழாம் அதிபதியான புதன் உங்களுக்கு வந்து எட்டில் இருக்கிறது. ஸோ எட்டில் இருக்கும்போது கணவன் மனைவி அதே தான், ஏழு எட்டுனாலே வந்து கொஞ்சம் இந்த டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியனோ ஸ்ட்ரெஸ்ஸஸையோ ஏற்படுத்திடும். தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வந்து பத்தாம் அதிபதியாக புதனே வரும்பொழுது தொழில் ரீதியான விஷயங்களும் நம்ம ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையோ டென்ஷன்ஸையோ ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஒன்பதாம் அதிபதியான சூரியனும் வந்து இந்த இன்னொரு பத்து நாள் இருக்குங்க. ஸோ இன்னொரு பத்து நாள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். ஏன்னா வந்து அது ஒரு மன உளைச்சலையும் ஸ்ட்ரெஸ்ஸஸையும் ஏற்படுத்தும். பதினாறாம் தேதி வரை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா சூரியன் இப்போ செவ்வாய் சூரியன் சனி ஒரு காம்பினேஷன் போகிறனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனம்லாம் ஓட்டும் போதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஓட்டுங்க. கணவன் மனைவியினோடையும் பேசும்போதும் கொஞ்சம் கவனமாக பேசிக்கிறது நல்லது. பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களது பத்தாம் அதிபதியான புதன் ஒரு எட்டில் இருக்கும்போது த இப்போ இந்த டைமில் வந்து என்ன ஆகும்னா நயவஞ்சகமாக உங்கள் பேராசையை தூண்டி மற்றவங்க வந்து உங்களை கவுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கணும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரன், பதினொன்றாம் அதிபதி சுக்கிரன் வந்து ஏழு இருக்கும். சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயத்துக்கு நிறைய மெனக்கெடு பண்ணுவீங்க. ஸோ அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. கொஞ்சம் மெனக்கடலாம். ஏன்னா இதுக்கு அடுத்தது வந்து அது மாறி வரும்போது இன்னொரு ஒரு மாதம் நல்ல பலன்களை கண்டிப்பாக கொடுத்துரும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரன், பதினொன்றாம் அதிபதி சுக்கிரன் வந்து இப்போ ஏழில் இருக்கும் பொழுது நல்ல லாபங்கள், வேலை வேலை சம்மந்தமான விஷயங்கள் நல்ல லாபம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ ஆறாம் அதிபதி ரெண்டு இருக்கும்போது கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறதும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பன்னிரெண்டாம் அதிபதியான செவ்வாய் பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய அலைச்சல் இருக்கும். உங்களோட முயற்சிகள் பெருசாக வந்து முயற்சி பண்ணி பெரிய லெவலில் வரணுங்கிற முயற்சிக்காக நிறைய அலைவீங்க. அது நல்ல ஒரு ரிசல்ட்டை கண்டிப்பாக கொடுத்துரும். வருங்காலங்களில் வந்து ஒரு பெரிய லாபத்தை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து ஒரு பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன். தனுசு லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி வந்து சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டில் இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்பா அப்பா சார்ந்த உறவுகளில் நமக்கு ஒரு டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். வெளிநாட்டில் இருக்கணும் ஒரு மன உளைச்சல் வருவாங்க. ஏன்னா ஒரு எட்டில் ஒரு கிரகம் இருக்குன்னா அந்த விஷயத்தை கண்டிப்பாக பண்ணும். அதுவும் சூரியன் சனி சாரத்தில் போகும்போது, அந்த நட்சத்திரத்தில் போகும்போது ஒரு எமோஷனான சுச்சுவேஷனை ஏற்படுத்தும். பூமி சம்பந்தமான விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கு நடுவிலையும் ஒரு கருத்து பேதம், ஒரு டென்ஷன் வர்றதுக்கான கொஞ்சம் பார்த்து விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து வேகமாக போகிற பிளானெட்டு, அதனால் வந்து ஒன்றும் பெருசாக எடுத்துக்கணும், கொஞ்சம் கவனமாக பார்த்து நல்லது. தனுசு லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுத்தி, சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டாம் அதிபதி கொஞ்சம் வந்து இந்த தசாபுத்தி அந்த நடக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது தனுசு லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி, செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்தாம் அதிபதி மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியாக இருந்து அவர் பத்தில் இருக்கும்போது கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா தொழிலில் வந்து புதிய அக்ரிமெண்ட்டு டாக்குமெண்ட்லாம் சைன் பண்ணுறது, செக் இஷ்யூ பண்ணுற மாதிரி முன்னெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. த தனுசு லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி இருந்தார்கள். ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றிலிருந்து அவர் வந்து குருவுடைய சார்ந்த குருவும் ராகுவும் ஒரு நட்சத்திர பரிவர்த்தனையில் இருக்கும் பொழுது பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயங்களை ஒரு க நட்சத்திர பரிவர்த்தனை பெரிய லாபங்கள் வர்றதுக்கான இந்த முயற்சியில் பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ இதை வந்து மெயினாக பார்க்க வேண்டியது என்னென்னா தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து இப்போ தனுசு லக்னமாக வந்து குரு தசா புத்தி அந்த நடக்கணும் போது நான்காம் அதிபதி வந்து அந்த மூன்றாம் அதிபதி இருக்கிற ராகுடைய சாரத்தை போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அவங்ககிட்ட பேசும்போதும் ஒரு எமோஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது தனுசு லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி இருந்தார்கள். சனி சனி வந்து நாலில் வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் தாயார் பிடிவாதமாக இருக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதனால் கொஞ்சம் அம்மாட்ட பேசும்போது பழகும்போது கொஞ்சம் பார்த்து பேசணும்.
ரியல் எஸ்டேட், வண்டி வாகன விற்பனை இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். தனுசு லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி இருந்தாலும் புதன் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து எட்டில் இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். கணவன் மனைவியினோட தர்க்கங்கள், அவங்க குடும்பத்தை இவங்க திட்டுறது, இவங்க குடும்பத்தை அவங்க திட்டுறதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் அமைதி காத்திங்கன்னா போதும். இது வந்து மிஞ்சி போனால் ஒரு மேட்டர் ஆஃப் ஒரு ஒன் வீக்கில் வந்து சரியாயிடும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தனுசு லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி இருந்தாலும் கேது ஒன்பதில் இருக்கும்போது, அதுவும் சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களும் போது இதில் வந்து வேலை விஷயமாக நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ நிறைய ட்ராவல் பண்ணுவீங்க. ஸோ அந்த ட்ராவலால் நல்ல லாபம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. தனுசு லக்னமாக இருந்து சுக்கிரன் தசாபதி, சுக்கிரன் வந்து ஆறாம் அதிபதி, அவர் ஏழில் இருக்கும்போது நல்ல லாபங்களை கொடுத்துருங்க. இதில் வந்து என்ன பியூட்டினா சுக்கிரன் வரும்போதே வேலை சம்மந்தமான விஷயம் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், இதுவரை வந்து வராத ஒரு வருமானம் திடீர் வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்பாக இருக்குது. பட் இருந்தாலும் சின்ன சின்ன அலைச்சல்களை கண்டிப்பாக கொடுத்துரும். செலவுகளும் காத்திருக்கும், அது ஒன்றும் பண்ண முடியாத விஷயம். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். ஸோ என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு பிரார்த்தனை சிறப்பான விஷயங்களை கொடுப்போம். இப்போ பார்க்க போகிறது tip of the week. So tip of the week so tip of the வீக்கில் வந்து வாஸ்து உண்மையா அப்படிங்கிற விஷயத்தை தான் சொல்ல வரோம். ஸோ வாஸ்து உண்மையான என்னுடைய ஆராய்ச்சியில் நான் பார்த்தவரை வாஸ்து உண்மையான கண்டிப்பாக உண்மைங்க. அது வந்து எங்கே நம்ம கோட்டை விடுறோம்னா எல்லாமே ஜென்ரலாக ஒரு வாஸ்து பார்க்கும்பொழுது வெறும் வந்து நம்ம வந்து வடகிழக்கு தென்மேற்கு பகுதிகளை பார்க்குறோம். ஸோ அது பார்த்துட்டு எல்லாமே கரெக்டாக இருக்குது கரெக்டாக இருக்குன்னு டிக் அடிச்சிடுவோம். பட் நம்ம எல்லோருமே மெயினாக பார்க்க வேண்டிய ஒரு பைப் லைன்ஸ் வந்து ரொம்ப மெயினாக பார்க்கணும். அவுட்டர் பைப் லைன்ஸ் இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த விஷய இடங்களில் வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக ஒரு பாதிப்பை ஏற்படுத்துங்க. ஸோ வாஸ்துங்கிறது வந்து ரொம்ப சிம்பிளான விஷயம் என்னென்னா வடகிழக்கு தாழ்ந்து கிழக்கும் கொஞ்சம் தாழ்ந்திருந்தால் ரொம்ப நல்லது. வடக்கு தாழ்ந்திருக்கணும். ஸோ வடக்கு வடகிழக்கு கிழக்கு தாழ்ந்திருக்கிறதும் மற்ற பகுதிகள் வந்து மேடாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு தென்மேற்கு இந்த ரெண்டு பகுதிகளில் வந்து டாய்லெட் இல்லாமல் இருக்கணுங்க. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ டாய்லெட் இல்லாமல் இருந்ததுனாலே வந்து உங்களுக்கு வந்து பாதி தோஷங்கள் இருக்காது. மெயினான வாஸ்துவில் மெயினாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயமே என்னென்னா வடகிழக்குலேயும் தென்மேற்குலேயும் வந்து டாய்லெட் வராமல் பார்க்குறது தான் ரொம்ப ரொம்ப மெயின். ஸோ நிறைய பேர் வந்து இப்போ பில்டர்ஸாக இருக்கட்டும், இப்போ கட்டுற ஃப்ளாட்ஸ்ல எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக அதை பார்த்துருவாங்க. ஆனால் எங்கே கோட்டை விடுவாங்கன்னா அந்த பைப் லைன்ஸ் சில இடங்கள் வந்து இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயோ செகண்ட் ஃப்ளோரில் இருக்கவங்களுக்கும் அவ்வளோ பெரிய பாதிப்பு வராது இந்த விஷயங்களில். பட் டாய்லெட் இருந்து நான் தான் பாயில் போய் மற்றபடி பாதி. பட் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கும்போது இந்த பைப் லைன்ஸ் வந்து கிராஸ் ஆகி போகிறது பார்த்திங்கன்னா ஒரு வடகிழக்கில் கிராஸ் ஆகி போகும். ஸோ அந்த வீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு மேன் ஹோல்ஸ், ஒரு சின்ன சின்ன ஜங்ஷன் மாதிரி போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல வரும்போது கண்டிப்பாக அந்த வீடு பாதிக்கணும். உதாரணமாக எங்கள் வீடே இருந்தது. ஸோ ஒரு காலகட்டத்தில் வந்து நாங்கள் வந்து அந்த வீடு கட்டினோம். புது வீடு கட்டிட்டு உள்ளே போகிறோம். உள்ளே போயிட்டு அடுத்த ஒரு ஒன்றரை ஆண்டுகளில் பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள். எங்கள் மதர் இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அந்த வீடையே வந்து டோட்டலாக வந்து அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ வாடகை விட்டு வெளியில் போயிட்டோம். அங்கே அந்த வீட்டுக்கு வந்த எல்லோருமே ஒரு ஒரு பாதிப்பில் போனாங்க. ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இருந்தது. ஒவ்வொரு ப்ராப்ளமாக வந்து வந்து அந்த வீட்டை விட்டு போனாங்க.
அது வந்து நான் என்னால் கண்ணுக்கு எதிர்க்க பார்க்க முடிஞ்சது. அது காரணம் என்னென்னா, அந்த வீடு வந்து நீங்கள் அமைப்பு பார்த்தீங்கன்னா வாஸ்து பிரகாரம் பர்ஃபெக்டாக இருக்கும். வடகிழக்கு தென்மேற்கில் டாய்லெட் வராது, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா பைப் லைன்ஸ் வெளியில் இழுக்கிறாங்க பார்த்திங்கன்னா, வெளியில் இழுக்கும் போது அந்த பைப் லைன் சுற்றி வரும்போது அந்த வீட்டை சுற்றியே வருது. அப்போ என்ன ஆகிடுதுன்னா தென்மேற்கும் அடிபட்டுருச்சு, வடகிழக்கும் அடிபட்டுச்சு. அந்த மேன்ஹோல் பார்த்திங்கன்னா அந்த டாய்லெட்டோட மேன்ஹோல் அந்த அங்கே வந்துடும். சின்ன சின்ன அந்த க்ளீன் பண்ணுறதுக்காக போகிறோம் பார்த்திங்களா, அந்த ஜங்ஷன் போல் மாட்டிக்கிச்சு. ஸோ அதனால் வந்து அந்த வீடு வந்து எங்களால் இருக்க முடியல, நிறைய இழப்புகள். ஸோ இது வந்து மெயினாக நீங்கள் பார்க்க வேண்டியது வீட்டுக்கு வெளியில், அதாவது அந்த டாய்லெட் நம்ம இடம் இருக்கு இல்லையா, அந்த பில்டிங்க்கு வெளியில் வந்து அந்த மாதிரி ஜங்ஷன் தென் வடகிழக்குலையோ தென்மேற்குலையோ இல்லாமல் இருக்கிறது நல்லது. அப்படி இருந்துச்சுன்னா அதை வேறு ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் பண்ண முடியுமா அப்படிங்கிறது வந்து நீங்கள் மெயினாக பார்க்கணும். ஸோ அதில் தான் வந்து நமக்கு அடிபடுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் வந்து வாஸ்து இருக்கானா ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு வீட்டுக்கு நான் வந்து வாடகைக்கு போகும்போது அது வடகிழக்கு வந்து எனக்கு நல்ல ஒரு பள்ளமான பகுதியாக மாட்டிச்சு. அங்கேருந்து தான் என் லைஃப் டேர்னிங் பாயிண்ட் ஆச்சு. அவ்வளோ அற்புதமாக இருந்தது. அதே மாதிரி நான் இப்போது இருக்கிற வீடு மாதிரி ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து ஓரளவுக்கு வாஸ்து வந்து பர்ஃபெக்டாக வச்சனால வந்து ஓரளவுக்கு நல்லா நீட்டாக போயிட்டுருக்கு. எதுக்கு சொல்லணும்னா வாஸ்து ஒர்க்காக தான் கண்டிப்பாக. வாஸ்து தப்பான வீட்டில் இருக்கும்போது எனக்கு நிறைய பிரச்சனை. இன்னொரு வீட்டில் இருக்கும்போது தான் எனக்கு தென் மேற்கில் வந்து எனக்கு டாய்லெட் அமைஞ்சிருச்சு. நிறைய கடன்கள்ங்க, கடன்கள்னால் நிறைய கடன்கள் இருந்தது. அதாவது வெளியிலே வர முடியல, அவ்வளோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையும் டென்ஷன்ஸையும் கொடுத்தது. பெண்களால் நிறைய பிரச்சனைகளை நான் வந்து அந்த டைமில் ஃபேஸ் பண்ணுற மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது. ஸோ அதனால் வந்து வாஸ்து வந்து கண்டிப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் என்னாச்சு தெரியுங்களா, நான் வெக்கேட் பண்ணிட்டு வந்துட்டேன் அந்த வீட்டிலேருந்து. அதுக்கப்புறம் வந்தவங்களும் அதே மாதிரி ஒரு பெரிய கடனாளி ஆகி அந்த வீட்டில் ரொம்ப ப்ரெஷர்ஸையும் ரொம்ப டென்ஷன்ஸையும் வந்து அவங்களுக்கு உருவாக்குச்சு. அதனால் வந்து வாஸ்து இருக்கானா ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்து இருக்குது. ஆனால் ரொம்ப சிம்பிளிஃபையான வாஸ்து மட்டும் பார்த்தா போதும். நீங்கள் மேஜராக பார்க்க வேண்டியது வடகிழக்கு தென்மேற்கை மட்டும் மேஜராக பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு நிலம் இருக்குது இல்லை ஒரு வீடு இருக்குன்னா அதுக்கான மத்தியமஸ்தானம் இருக்கும். ஸோ அந்த இடத்துல பில்லர்ஸ் வராமல் பார்த்து நல் இவ்வளோ தான் வந்து மேஜரான விஷயம் ஒழிய இந்த மேடு பள்ளங்கள்லாம் கூட முன்ன பின்ன இருந்துக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பெரிய அஃபெக்ட் பண்ணாது. பட் இது வந்து ரொம்ப அஃபெக்ட் பண்ணும். ஸோ அதனால் வந்து இதை மட்டும் நீங்கள் பர்ஃபெக்டாக பார்த்தீங்கன்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.